ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான குஜராத்தி பாதாம் ஹல்வா. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இது ரெண்டு விதமாக செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி ஈஸி மெத்தட் என்னென்னு பார்த்துட்டு செய்யலாம். இது வந்து ஒரு ட்ரிக் இருக்குது, அது ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னா நீங்கள் ஹல்வா சூப்பராக வரும். பாருங்கள், நான் முதல்ல ஒரு கப் ஃபுல் கப்பு வந்து பாதாம் எடுத்துகிட்டு மூணு மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் எடுத்துக்கோங்க. தோல் எடுத்ததுக்கப்புறம் நல்லா துணி வச்சு தொடச்சிக்கோங்க. தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஃபுல் கப்பு இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃப்ர பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் ஆனதுக்கப்புறம் இந்த ஃபுல் கப் எடுத்திருக்கேன். தலையை கட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் நல்லா காய்ச்சிக்கோங்க. பாவு மாதிரி வரக்கூடாது, ஜஸ்ட் நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம்
அப்புறமா இன்னொரு சைடில் வடைச்சட்டி வச்சு ஒரு நூறு எம்எல் அளவில் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவில் கோதுமை மாவு, அதுதான் மெயின் ட்ரிக்கு. கோதுமை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் பவுடரு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கப்புறமா நம்ம பக்கத்தில் காய்ச்சி வச்சுருக்க சர்க்கரையோட தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் ஒரு இன்னும் ரெண்டு மூணு மணி நே நிமிஷம் ரெண்டு மூணு மணி நிமிஷம் இது மறுபடியும் கலக்கிட்டே இருங்க. கலக்கிறதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும், தானாகவே வந்துடும். அப்போ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு காமெண்ட் செக்ஷன் காமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி.